இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நடத்தப்படும் பயிற்சி பள்ளி மாணவர்களுக்கான உயர்த்தப்பட்ட ஊக்கத்தொகையை முதலமைச்சர் MKStalin வழங்கி வருகிறார். நேரடி காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் அபினேஷ் இணைந்திருக்கிறார். அபினேஷ், விவரங்களை பதிவு செய்யலாம்.
முதலமைச்சர் MKStalin தலைமைச் செயலகத்தில் இந்து சமய அறநிலையங்கள் துறையின் சார்பில் திருக்கோயில்கள் சார்பில் நடத்தப்படும் அர்ச்சகர், ஓதுவார், தமிழ் மற்றும் நாகஸ்வரம், திவ்ய பிரபந்தம் பாடசாலை மற்றும் வேத ஆகம பாடசாலை ஆகிய பதினெட்டு பயிற்சி பள்ளிகளில் முழு நேரமாக பயிற்சி பெறும் இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு மாணவர்களுக்கு உயர்த்தப்பட்ட ஊக்கத்தொகை பத்தாயிரம் ரூபாய் மற்றும் பகுதி நேரமாக பயிற்சி பெறும் அறுபத்தி ஆறு மாணவர்களுக்கு உயர்த்தப்பட்ட ஊக்கத்தொகை ஐந்தாயிரம் ரூபாய் ஆகியவற்றை அடையாளமாக இன்றைக்கு பத்து மாணவர்களுக்கு இந்த ஊக்கத்தொகையை வழங்கி அதற்கான வரைவோலைகளை முதலமைச்சர் MKStalin தற்போது தலைமைச் செயலகத்தில் வழங்கி வருகிறார். இந்த நிகழ்வுல இந்து சமய அறநிலையங்கள் துறை அமைச்சர் சேகர் பாபு, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் இந்த நிகழ்வுல கலந்து கொண்டிருக்கிறாங்க. இதற்கு முன்பாக முதலமைச்சர் MKStalin மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் இருபத்தி மூணு கோடி ரூபாய் செலவில் தரை மற்றும் நான்கு தளங்கள் கொண்ட புதிய மருத்துவ கட்டிடம், முன்னூறு கூடுதல் படுக்கை வசதியுடன் மேம்படுத்தப்பட்ட திருச்செங்கோடு அரசு மருத்துவமனையை முதலமைச்சர் MKStalin காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அந்த அடிப்படையில் இன்றைக்கு மூன்று துறைகளினுடைய பல்வேறு முடிவுற்ற திட்டப்பணிகளையும் காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் MKStalin தொடங்கி வைத்தார்.
விவரங்களுக்கு நன்றி அபினேஷ்.